சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். ஆலவாய் காண்டம் தான் பார்த்துட்டு வரோம். அதில் ஐம்பது சுந்தர பேரன்பு எய்தல். பாண்டியன் வங்கியசேகரனின் நல்லாட்சியில் பாண்டி திருநாட்டில் மலைமகளும் அலைமகளும் கலைமகளும் தங்கள் நல்லருளை நல்கி வந்தனர். இப்பாண்டியனின் ஆட்சி காலத்தில் சோழ நாட்டை விக்கிரமன் என்னும் சோழ மன்னன் ஆண்டு வந்தான். வாகை மாலை சூடிய வெற்றி பெருமகனாக விளங்கிய இச்சோழ மன்னன் பாண்டிய நாட்டை கைப்பற்ற எண்ணி பெரும் படையை திரட்டி பாண்டியனுடன் போர் புரிந்திட செய்தான். வடபுலத்து வேந்தரும் பலரும் அவனுக்கு துணையாக வந்தனர். போர் பறைகள் முழங்க புறப்பட்ட காவேரி நாட்டான் பாண்டிய நாட்டின் எல்லைக்கு வந்து சேர்ந்தான். அமைதியுடனும் மகிழ்வோடும் வாழ்ந்து வந்த பாண்டிய நாட்டு மக்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக பாண்டிய நாட்டுக்குள் சோழர் பெரும்படை சட்டென புகுந்தன. ஆவினங்களை கவர்ந்தும் மலர் வாவிகளை பாழாக்கியும் வழி பறி கொள்ளை அடித்தும் பரந்து நீர் நிரம்ப ஏரிகளை உடைத்தும் அட்டகாசம் செய்தது சோழனின் பெரும்படை. இதனை அறிந்த வங்கியசேகர பாண்டியன் மனம் கலங்கினான். தனியனான என்னால் என்ன செய்திட முடியும்? சமுத்திரம் போன்ற பெரும் படை சோழனின் படை, அத்துடன் வடபுலத்தார் படைகளும் சேர்ந்ததல்லவா என்னுடன் போர் புரிய வந்துள்ளன. இவற்றை எதிர்த்து பாண்டியர் படை போரிட இயலுமா? இத்துயர் விலக்கிட மதுரையம்பதியின் நாயகராக விளங்கும் சொக்கநாதரை பணிவதை தவிர வேறு வழியில்லை என்று எண்ணி திருக்கோயிலை நோக்கி விரைந்தான். திருக்கோயிலை அடைந்த வங்கியசேகரன் இறைவனை போற்றி வணங்கினான். வேண்டியவர் வேண்டியதை அருளும் எம்பெருமானே, எளியவனாகிய என்னுடன் போர் புரிந்திடும் பொருட்டு நம் பகைவனான விக்கிரம சோழன் தன் பெரும் படையுடன் வடபுலத்து வேந்தர்களோடு வந்துள்ளான். அவனோடு போர் புரிய எளியவனாகிய என்னிடம் போதுமான அளவு பெரும் படையும் இல்லை. இந்நிலையில் தேவியரை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. பெருமானே, எளியனாகிய என்னையும் இப்பாண்டிய திருநாட்டையும் காத்தருள்வது உமது கடமையே என்று மனம் உருக வேண்டினான். வங்கியசேகரனின் இயலாமையை உணர்ந்த சொக்கநாத பெருமான் அசரியாக, பாண்டியா, சோழனை எதிர்த்து நின்று நீ போரிடு, நாமும் அங்கு வந்து உன் துணையாக நின்று உனக்கு வெற்றியை இப்போரில் தந்தருள்வோம் என்று அரை என்று உரைத்தருளினார். இறைவனின் அசிரி வாக்கினை கேட்டதும் வங்கியசேகரன் மிகவும் மகிழ்ந்தான். மீண்டும் சொக்கநாத பெருமானின் திருவடிகளை வீழ்ந்து வணங்கி, பாண்டிய திருக்கோயிலில் இருந்து வெளியே வந்தான். அது சமயம் ஒற்றன் ஒருவன் ஓடோடி வந்து விக்கிரம சோழனின் பெரும்படை ரிஷபமலைக்கு அருகே வந்துவிட்டது என்றான். வங்கியசேகரன் படை உடனே திருப்ப திரட்டப்பட்டது. போர்க்கருவிகள் முழங்க தன் சதுரங்க சேனைகள் தொடர வர போருக்கு வங்கியசேகரன் புறப்பட்டான். சோழரின் பெரும் படை ஆலவாய் மதிலுக்கு வெளியே முற்றுகையிட்டிருந்தது. வஞ்சி மாலை அணிந்த பாண்டியர் படை ஆர்ப்பரித்தவாறு சோழர் பெரும்படையை நெருங்கியது. இரு புறத்தாரும் வஞ்சினம் உரைத்தவாறு கடுமையாக மோதினார். தேருடன் தேர், யானையுடன் யானை, குதிரையுடன் குதிரை, வீரனுடன் வீரன், வாளுடன் வாள், வேலுடன் வேல், வேலுக்கு என எதிரெதிராக நின்று ஒருவரை ஒருவர் தாக்கி கடுமையாக போரிட்டனர். பாண்டிய வங்கிய சேகரனும் தன் தேரில் ஏறிச் சென்று சோழன் விக்கிரமனை எதிர்த்தான். போரில் பல வகை கூச்சல்களும் பேரொலிகளும் மரண ஓலங்களும் எழுந்தன. இவ்வாறு சோழ பாண்டிய போர் சற்று பின்னடைவும் பெறாமல் நிகழ்ந்தது. அச்சமயம் வடபுலத்து வேந்தர்களின் படைகளும் சோழர் படையோடு இணைந்து பாண்டிய படையை எதிர்க்க துவங்கின. அவர்களின் தாக்குதலை எதிர்கொள்ள இயலாத பாண்டிய படை வெருண்டோடியது. தம் படைக்கலன்களை போட்டது போட்டவாறு ஓடினர் பாண்டிய படையினர். இதனை கண்ட விக்கிரம சோழ பாண்டியன் வங்கியசேகரன் தோற்றுவிட்டதாகவே எண்ணி கர்வம் கொண்டான். அக்கர்வம் காரணமாக தன் வெற்றி சங்கை எடுத்து ஊதினான், ஊதி முழங்கினான். அப்போதுதான் சொக்கநாத பெருமான் வங்கியசேகரனுக்கு அருள் புரிந்திட திருவுளம் கொண்டார். முன்பொரு சமயம் போரில் தண்ணீர் பந்தல் வைத்து மடுவில் சோழனை வீழ்த்தியும் பாண்டியனுக்கு அருள்பாலித்த பெருந்தகை சிவபெருமான் வேட மன்னராக உருக்கொண்டு பாண்டிய படைக்கு தலைவனானார். பாண்டிய படைத்தலைமை பொறுப்பேற்ற வேடப்பெருமான் தன் வில்லை வளைத்து கூர்மையான அம்புகளால் சோழ பெரும்படை மீது விடுக்கலானார். அவர் விடும்ப விடுத்த அம்புகள் அனைத்திலும் சுந்தரேசா என திருப்பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. இறைவனால் விடுவிக்கப்பட்ட ஒவ்வொரு அம்பும் வெற்றி சங்கெடுத்து ஊதிய விக்கிரம சோழனின் படை வீரர் பதினாறாயிரம் பேர்களின் உயிரை குடித்தது. இதனை கண்ட விக்கிரம சோழன் பெரிதும் திகைத்தான். ஒரு அம்புக்கு இவ்வளவு ஆற்றலா என வியந்தான். அவ்வம்புகளின் ஒன்றை கொணரச் செய்து அதனை பார்த்தான். அக்கணையில் சுந்தரேசா என்று பொறிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு, ஆஹா, இது பாண்டியனுக்கு ஆலவாய் அண்ணல் தரும் அருட்செயல் என்று எண்ணி பயம் கொண்டான். அப்பயம் காரணமாக தன் பெரும் படையுடன் சோழ நாடு நோக்கி விக்கிரம சோழன் திரும்பினான். பாண்டியனை வெற்றி கொள்ளாது திரும்பி செல்லும் சோழன் விக்கிரமனை கண்டு வடபுலத்து வேந்தர்கள் வியந்தனர். அவனை தடுத்து நிறுத்தி, விக்கிரம சோழனே, நீ தோற்று ஓடலாமா? உன் வீரம் என்ன, உன் பெருமை என்ன என கூறி மறித்து நின்றனர். இதனால் விக்கிரம சோழன் சற்று பயம் நீங்கி வடபுலத்து வேந்தர்களின் துணையோடு பாண்டிய சேனை மீது கடுமையாக தாக்கி போர் புரிந்தான். சோழன் மீண்டும் பாண்டியர் படை மீது தாக்குவதை கண்ட இறைவன் தனது பெரும் வில்லை எடுத்து வளைத்து அதில் ஒரு கணையை தொடுத்து விடுத்தார். அக்கணை சோழர்களும் பிறரும் விடுத்திட்ட கணைகள் அனைத்தையும் கண்டித்தது. பின் தன் வில்லில் பத்து பத்து கணைகளாக தொடுத்து எய்து பல்லாயிரம் தேர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் வீரர்களையும் இறைவன் வீழ்த்தினார். அடுத்து நூறு நூறு அம்புகளாக விடுத்து பதினாறாயிரம் பதினாயிரம் தேர்கள், யானைகள், குதிரை வீரர்கள் என அழித்தொழித்தார். போர்க்களத்தில் எங்கு நோக்கினும் பிணக்குவியலாக இருந்தன. இரத்தம் வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. கழுகுகளும் காக்கைகளும் நரிகளும் கொண்டாட்டமாய் பெரும் விருந்து உண்டன. கூலிப்பேய்கள் களிநடனம் புரிந்தன. விக்கிர சோழனுக்கு துணையாக வந்த பாண்டியனை எதிர்த்து போரிட்ட வடபுலத்து வேந்தர்கள் அனைவரும் தம் தம் படைகளோடு இறைவனின் அம்புகளுக்கு இரையாகினர். இதனை கண்டு எஞ்சிய விக்கிரம சோழன் மிஞ்சியிருக்கும் தன் படையினர் பின்தொடர அச்சமும் வெக்கமும் கொண்டு புறமுதுகிட்டு ஓடினான். வங்கிய சேகர பாண்டியனுக்கு பெரும் வெற்றியை பெற்று தந்த அருளிய சொக்கநாத பெருமான் புன்னகைத்தவாறு தன் பணி இக்காரியத்தில் நிறைவுற்றது என கருதி மறைந்தருளினார். சோழர் படை புறமுதுகிட்டு ஓடியதைக் கண்ட வங்கியசேகரன் தன் வெற்றி சங்கை எடுத்து முழங்கினான். தன் பட்டத்து யானை மீது அமர்ந்த பாண்டியன் ஆலவாய் பெருநகரை அடைந்தான். அங்கு மங்கள பெண்டீர் அஷ்டமங்கலம் ஏந்தி எதிர்கொண்டதும் பாண்டியன் வெற்றி பெருமிதத்தோடு தன் அரண்மனைக்குள் புகுந்தான். பின் திருக்கோயிலுக்கு சென்று பெரும் வெற்றியை தமக்கு கொடுத்தருளிய சொக்கநாத பெருமானுக்கு நிலையான பூசை பொருட்கள் பலவற்றை அளித்தான். நவரத்தினங்கள் பதிக்க பெற்ற ஆபரணங்கள், ஒளி வீசும் மாணிக்க கற்கள், பதிக்க பெற்ற பொன்னாலான வில்லினையும் சுந்தரேசன் பெயர் பொறித்த அம்பையும் இறைவனுக்கு சாற்றி மகிழ்ந்து வணங்கினான் வங்கியசேகரன். பின் தன் குடிமக்களோடு மனமகிழுமாறு அறநெறி வழுவாது நீதியோடு பாண்டிய வங்கிய தேவன் ஆட்சி புரிந்து வந்தான். திருச்சிற்றம்பலம்.